நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
நம்ம ரன்னர் டீமாக வந்த நம்மளோட திருவொற்றியூர் நகரத்தார் சங்க நம்ம இளைஞர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது நாங்கள் ஒரு சின்ன ஒரு ஆக்சுவலாக எங்கள் குரூப்பில் வந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு, இந்த மாதிரி வந்து ஒரு டோர்னமெண்ட் நடக்குது அப்படின்ட்டு, ஜஸ்ட் ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி. அதை நாங்கள் இவ்வளோ தூரம் டெவலப் பண்ணி எடுத்துகிட்டு போவோம்னு சத்தியமாக நினைக்கல. அன்னைக்கு நைட்டே நான் வந்து நாராயணன் செக்ரட்டரி அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், ஏன்னா நகரத்தார் சங்க லெட்ரு வாங்கணும் அப்படின்னாங்க. கேட்ட அன்னைக்கு நைட்டே அவர் பேசி அடுத்த நாள் காலையில் எனக்கு வாட்ஸ்அப்பில் அதை அனுப்பிச்சு லெட்டர் எடுத்து வந்து என் கடையிலையும் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படி ஆரம்பித்த ஜேர்னி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினெட்டு இருபது இருபது பேர்கிட்ட ஒரு ரெண்டு வாரத்தில் சனி ஞாயிறு சனி ஞாயிறு முருகப்பா பாலிடெக்னிக்கில் எங்களுக்கு கிரவுண்டு கொடுத்தாங்க. இங்கேருந்து ஒரு மூணு நாலு பேர் கார் எடுத்துக்கிட்டு எல்லா பசங்களையும் காரில் கூட்டிகிட்டு போயிட்டு டிஃபன்லாம் வாங்கி கொடுத்து க்ளீனாக ஸ்கெட்ச் போட்டு அழகாக பண்ணோம். பட் இவ்வளோ இவ்வளோ பெரிய சக்ஸஸ் கிடைக்கும் நினைக்கல. பட் நாங்கள் ஃபைனலில் விட்டதுக்கு அவங்க வந்து ப்ரொஃபஷ்னல் பிளேயர், ஸோ அதனால் எங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமாக தெரியல. ஸோ இதில் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய ரெண்டு மூணு பாயிண்ட், அதுக்காக தான் நான் மெயினாக அது பேசுகிறேன். என்னென்னா, பசங்க எல்லாரையும் எல்லார் வீட்லேயும் நல்லா விளையாட விட்டாங்க, எல்லா இடத்துலையும் தைரியமாக அமிச்சாங்க. இன்ஃபேக்ட் நேற்று நைட்டு நாங்கள் அம்பத்தூரில் ஒரு அஞ்சு ரூம் எடுத்து தங்கியிருந்தோம். ஏன்னா அங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி போனோம். அதுக்காக நேற்று நைட்டு ஒரு ரூம் எடுத்து அஞ்சு ரூம் எடுத்து தங்கியிருந்தோம். எல்லார் வீட்லேயும் அமிச்சாங்க. அந்த பசங்களோட அவங்க அம்மா அப்பா எந்த அளவுக்கு பண்ணாங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள், நேற்று எங்கள் டீமோட main player mister Ramasamy Balaji, நம்ம செக்ரட்டரி நாராயணன் அவங்க பையன், அவர் நேற்று காலேஜ் வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக கோயம்புத்தூர் போயிருக்காரு. அவர் காலேஜ் ஜாயின் பண்ணி நேற்று நைட்டு கிளம்பி இன்னைக்கு காலையில் மேட்ச்சுக்கு டேரெக்டாக வர பிளானு. அது லேட் ஆகிட போதும் என்னமோ நினச்சி அவர் வந்து நேற்று ஃப்ளைட் டிக்கெட் எடுத்து நேற்று நைட்டு எட்டு மணிக்கு கிளம்பி இங்கே ஒம்பது மணிக்கு வந்திருக்காரு. இதெல்லாம் வந்து பெரிய விஷயம், அவங்க அப்பாவோட சப்போர்ட். அதே மாதிரி அவர் தான் அவர் தான் ஃப்ளைட் டிக்கெட் வாங்கி கொடுத்தாருன்னா அவங்க பையன் ரெண்டு மேட்ச்சில் man of the match, total மேட்ச்சில் மேன் ஆஃப் the tournament வந்து பாலாஜி ராமசாமி.
எங்கள் டீமோட கேப்டன் வந்து மிஸ்டர் முத்தையா. அவர் ஆல்ரெடி ஒரு முப்பது வருஷமாக கிரிக்கெட் பிளேயர் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ எங்கள் எல்லாருக்கும் முத்தையாங்க முத்தையாவோட கோச் பண்ணி எங்களை கொண்டு போனதில் ஓரளவுக்கு எல்லாமே நல்லா பண்ணிட்டோம். அதோட ரொம்ப முக்கியம் எங்கள் டீமுக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்பான்சர். எங்கள் டீமோட மெயின் ஸ்பான்சர் மிஸ்டர் ராமநாதன், அவர் எல்லாம் ஸ்பான்சர் பண்ணார். அதேமாதிரி கேஎன்பிஎல் தியாகம் அண்ணன் எல்லா பசங்களுக்கும் ஷூ வாங்கி கொடுத்து ஒரு ஸ்பான்சர் பண்ணாங்க. இதை சொல்ல முடியாமல் நிறைய விஷயம் இருக்குது. ஸோ ரொம்ப thanks. இன்றைக்கி என்னென்னா இந்த கப்பை வந்து நாங்கள் நகரத்தார் சங்கம், திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்துக்கு டெடிகேட் பண்ணுறோம். அவங்க சங்கத்தில் இது எங்கள் ஞாபகமாக, அவங்க ஞாபகமாக நம்ம சங்க பில்டிங்கில் எப்பயுமே இருக்கணும்னு ஆசைப்பட்றோம். ஸோ அதனால் அவங்ககிட்ட இன்றைக்கி நாங்கள் அதை டெடிகேட் பண்ணிடுறோம். ரொம்ப நன்றி, thank you. ஆமாம், தலைவர் செயலர் அண்ணன் வந்தால் கொடுத்துருவோம்.
எங்கள் திருவொற்றியூர் நகரத்தார் சங்க சார்பாக நாங்கள் எல்லா டீம் பிளேயர்ஸ்க்கும் ஒரு சின்ன நினைவு பரிசை கொடுக்குறோம். எல்லாம் வாங்கி வாங்கிங்க.
முத்தையா எந்த ஊர்? ஏன் முத்தையா ஊர் Kothamangalam. Captain Balaji Ramasamy vice captain எங்கள் டீமுக்கு நேமத்தாம்பட்டி. முத்தையா சிறு சிறுகுடல்பட்டி. உதயா பள்ளத்தூர். பொன்னப்பன் புதுவயல். வள்ளியப்பன் ஆவணிப்பட்டி. ஸ்ரீநிதின் ராயவரம். நவீன்குமார் செவூர். கார்த்தி செவூர். இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. ஆவிச்சி கொத்தமங்கலம். சொர்ணமாணிக்கம் ஆத்தைக்கூர். எல் ராமநாதன் ராயவரம். பழனியப்பா மெதலைப்பட்டி.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you.
Athappan Thirukudalpatti Athappan.
Can't see the end, but we'll see it through.
ஒரு அஞ்சு பசங்க பதினேழு பதினெட்டு வயசு இவங்க கடைசியாக இப்போ ஜாயின் பண்ணி எங்கள் சங்கத்துலேயும் மெம்பர் ஆகிட்டாங்க. ஸோ அவங்க எல்லாரும் வந்து அந்த கேம் சேஞ்ச் ஆகி அந்த அளவுக்கு பண்ணோம். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப thanks. கொடுத்தாச்சா? ஓகே.
நண்பர் எஸ் கதிரேசன் அவர்கள் வந்து எங்கள் நண்பர் எஸ் கதிரேசனை வந்து ஒரு நாலு பேருக்கு மரியாதை செய்யணும்னு நினைக்கிறாரு. முதல்ல L Ramanathan sponsor and cricket player Royapuram.
Dangerous times, don't fly too high. Be sure to keep the ground in sight. Fly forever if you keep it tight. Love the world, but keep the sky on your mind.
A N Muthiah team captain. S Palaniappa trust தலைவர். K M Ravi.
Dangerous times, don't fly too high. Be sure to keep the ground in sight. Fly forever if you keep it tight. Love the world, but keep the sky on your mind.
இந்த மேட்ச்சில் நர நகரத்தார் சிறைகள் வந்திருந்தாங்க. கடைசி வரைக்கும் திருவொற்றியூர் சார்பாக எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்து எங்களை அவ்வளோ என்கரேஜ் பண்ணி கடைசி வரைக்கும் இருந்தாங்க. ஸோ நகரத்தார் சிறுகள் டீமுக்கு எங்களுடைய ரொம்ப thanks.
திருவொற்றியூரில் நகரத்தார் சிறகுகளில் ஒரு நாலு பிளேயர் நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க. எல்லாருமா சேர்ந்து விளையாண்டுருந்தா கண்டிப்பாக நம்ம தான் தமிழ்நாட்டில் வின்னர். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.